நம்முடைய பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கு மிக முக்கியமான ஆதாரம் நீர். இப்போதைக்கு பூமி மட்டுமே உயிர்கள் வாழக்கூடிய கிரகமாக இருந்து வருகிறது. தொடர்ந்து வேறு ஏதாவது கிரகங்களில் தண்ணீர் இருக்கிறதா என்பதை விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டே வருகிறார்கள். பல வழிகளில் இந்த ஆராய்ச்சி நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. இதன் மூலமாக தொடர்ந்து நமக்கு பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. பல கிரகங்களில் தண்ணீர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக விஞ்ஞானிகள் தொடர்ந்து கண்டுபிடித்து நமக்கு சொல்லிக் கொண்டே வருகிறார்கள். அந்த வகையில் சமீபத்தில் ஹப்பிள் விண்வெளி தொலைநோக்கி மூலமாக ஒரு கிரகத்தில் தண்ணீர் நீராவியாக மாறுவதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். GJ 9827d என்ற கிரகத்தின் வளிமண்டலத்தில் நீராவி இருப்பதற்கான ஆதாரங்களை ஹப்பிள் விண்வெளி தொலைநோக்கி மூலமா வானியலாளர்கள் கண்டுபிடித்து சொல்லியிருக்காங்க. இந்த கிரகம் பூமியை விட 2 மடங்கு அகலமா இருப்பதா சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் வானியலாளர்கள் தண்ணீர் இருப்பதற்கான ஆதாரங்களை கண்டறிந்த மிக சிறிய புறக்கோள் இது. Max Planck Institute for Astronomy நிறுவனம் இந்த கண்டுபிடிப்பை கடந்த வாரத்தில் அறிவித்திருக்கு. வளிமண்டல கண்டறிதல் மூலமாக நேரடியா நீராவியை காண்பது இதுவே முதல் முறை என சொல்லியிருக்காங்க. நீர் நிறைந்த வளிமண்டலங்களை கொண்ட இந்த கிரகங்கள் மற்ற நட்சத்திரங்களையும் சுற்றி இருக்க முடியும் என சொல்லியிருக்காங்க. இது ஆராய்ச்சியோட ஒரு சின்ன முடிவு மட்டுமே. ஹப்பிள் தொலைநோக்கி ஹைட்ரஜன் வளிமண்டலம் கொண்ட ஒரு கிரகத்துல சிறிய அளவு நீராவி இருந்ததை கண்டுபிடித்தது. அது அதிக அளவு நீரால் இருக்கிறதா என்பதை விஞ்ஞானிகள் முடிவு செய்ய இன்னும் அதிக காலம் எடுத்துக்கொள்ளும். ஆரம்பகால ஹைட்ரஜன் ஹீலியம் வளிமண்டலத்துல ஒரு நட்சத்திரத்துடைய தீவிர கதிர்வீச்சால ஆவியாகும். ஆனா இந்த கிரகம் சுமார் 6 பில்லியன் ஆண்டுகள் பழமையானது. இதோட ஹோஸ்ட் ஸ்டார் இந்த நட்சத்திரத்துடைய மிக அருகில் இருப்பதால இது நட்சத்திர கதிர்வீச்சு காரணமா இதுல இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் தீர்ந்து போயிருக்கும். அதனால இது இப்ப 2 மாறுபட்ட சாத்தியக்கூறுகளை கொண்டதா இருக்கு. இந்த கிரகம் இன்னும் அதோட ஹைட்ரஜன் நிறைந்த வளிமண்டலமா இருக்கலாம். அப்படி இருந்தா இது ஒரு மினி நெப்டியூனாக மாறும் என சொல்லியிருக்காங்க. இது இல்லாம இருந்தா நம்ம பூமியை போல இந்த கிரகத்துல 2 மடங்கு தண்ணீர் இருக்கலாம் என்ற சாத்தியக்கூறும் இருப்பதா சொல்லியிருக்காங்க. வருங்கால ஆய்வுகள்ல இது எந்த அளவிற்கு சாத்தியம், இந்த கிரகத்துல தண்ணீர் அதிக அளவு இருக்கிறதா என்பது தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.